போயிட்டு எனக்கு தர முடியாது சொல்றது கொள்ளையா சாத்தியா என்ன பண்ணி பெறுவேன் நான் நீ என்ன பண்ணி பெறுவேன் சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகாரம் அத்துமீறி வந்தது உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய வேடிக்கை பார்த்துக்குமா ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் அதுக்கா அதுக்கா இது எட்டு கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை தன்மான பிரச்சனை இது இனமான பிரச்சனை இதை இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாமல் புலம்பிக்கிட்டு என்ன செய்ய இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள் இந்த இது எப்படி செய்கிறார்கள் இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் அதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது கேவலம் ஓ தர முடியாது போய எச்சரிக்கிறீங்க எதுக்கு எச்சரிக்கிறீங்க எதுக்கு எச்சரிக்கிறீங்க அந்த மோடி ட்ரம்ப் எச்சரிங்க ட்ரம்ப்பே எச்சரிங்கல்ல என்ன எச்சரிக்கை உங்களுக்கு எதரா எது பேசுனாலும் எச்சரிச்சு விடுவாங்க நாங்களும் தான் உங்களை எச்சரிக்கிறோம் கொஞ்சம் கவனமா இருங்க அதிகார நிலை இல்ல ரொம்ப ஆடாதீங்கன்னு நாங்களும் உங்களை எச்சரிக்கிறோம் எல்லாருமே இந்த இடத்துல உட்கார்ந்துட்டா இந்த நாற்காலி நிரந்தரம் தரம்னு நினைக்கிறதுக்கு பாருங்களேன் அது அதுதான் உலகத்துல கொடுமையானது ஒரு சட் என் ஜட்டையும் ஓன் ஜட்டையுமே ஒண்ணா இல்லை என் சாப்பாடும் ஓன் சாப்பாடுமே ஒண்ணால நீ காஞ்ச வரட்டி திண்ட சப்பாத்தி திம்ப நான் அதை திங்க மாட்டேன் இது கட்டாயமா சாப்பிடுனா வள மொழி பேசக்கூடிய மக்களின் மக்களினுடைய நாடு இது அந்த மக்களின் எல்லா மக்களினுடைய மொழி வழி தேசியனங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கும் நீ பள்ளிக்கூடத்துக்கே போதில படிக்கலை பார்த்து படிக்கும் போதே பதினெட்டு பிள்ளை பாலியல் பாலியல் பலாத்காரத்தே பாலியல் பலகாரங்கிறவன அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ எங்களை சேட்டை பண்ணிக்கிட்டு இதை இடுது அதை எல்லா நாடுகளிலையும் பல மொழிகள் ஆட்சி மொழியா இருக்கு ஏன் இருபத்தி ரெண்டு மொழி இந்தியாவில் ஆட்சி மொழியா இருந்தா என்ன என்ன சொல்லு நீ என்னுடைய வரியை பூரா எடுத்துட்டு போற ஆனா கடிதம் அனுப்பும் போது இந்தி இங்கிலீஷ்ல அனுப்புற ரெண்டு வரி என் தாய்மொழியில் எழுதி அனுப்புன உனக்கு பட்டுக்கிருமா அவ்வளவு ரோசம் இல்லாம நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மே டிவியின் முக்கிய செய்திகள் ட்ரம்ப் நம்ம மக்களை எல்லாம் வெளியேற்றுறாருல அதைவிட கொடுமையானது இந்த விகடன் வலைத்தளத்தை முடக்கிறதுங்கிறது இந்தியாவின் அதி இந்தியாவின் முதன்மை பொறுப்பில் இருக்கிற மகன் யாருன்னா எம் மோடி அவர்கள்தான் நாட்டின் பிரதம அமைச்சர் அவரை வந்து அவர் நாட்டு குடிகளை வந்து கட்டாயமாக திருப்பி விலங்கிட்டு அனுப்புனதுங்கிறது அவருக்கே இட்ட தான் அப்படிதான் நீங்கள் உப்பாகணும் அது இப்போ என் குடிகளுக்கு ஒரு துயரம்னா அது எனக்கான துயரம்னு பாக்கிறவங்க சரியான தலைவராக இருக்க முடியும் அப்போ அதை குறியீடாக வச்சு நீங்க வந்து அவங்க ஒரு ஒரு கருத்து படத்தை போடுறாங்க அந்த கருத்து படத்தையே தாங்கிக்க முடியல அப்படின்னா தன் நாட்டு குடிகளை வலுக்கட்டாயமா கைவிலங்கோட போட்டு இரவுடரூவா திருப்பி அனுப்பினதை விடவா இது ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு ஒரு நாட்டை ஆளுகிற தலைவருக்கு இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு தன் நாட்டு குடிகளுக்கு ஏற்பட்ட இழிவை விடவா இது இழிவு அதுக்கு இந்த வலைத்தளத்தை நீங்கள் மூன்னிங்கன்னா என்ன ஒரு சுதந்திரங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் இருக்குது பேசக்கூடாது எழுதக்கூடாது எந்த கருத்தும் சொல்லிடக்கூடாது அநீதி நடந்தால் எழுத்து போராடிடக்கூடாது இதுக்கு எதுக்கு இந்த சுதந்திரத்தை நாங்கள் போராடி பெறணும் சுதந்திரங்கிற அந்த சொல்லுக்கு தான் விளக்கம் தான் என்ன இது எல்லாம் சேர்ந்து தானே நாட்டுக்கும் மக்களுக்குமான சுதந்திரம் இதுல அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா உங்க நாட்டு மக்களை கைவிளங்கோடு நாங்கள் பெண்களை எல்லாம் திருப்பி அவர் ஒரு உங்களுக்கு அவமான அவ்வளவு மூடுறது தெரியுது எவ்வளவு காலமா இருக்கிற ஒரு நிறுவனம் ஒரு அத போய் அது எனக்கு என்னமோ அந்த வலைத்தளத்தை முடக்கினது விகடனுக்கு ஏற்பட்ட அவமானமாவோ இழிவாவோ நாங்கருல செயல் ரொம்ப இருக்குது ரிவா இருக்கு இதை கூட தாங்கிக்க முடியாத ஒரு தலைமை எப்படி உயர்ந்த பொறுப்புக்கு வருது பேச்சு அவமானம் ஏளனம் இதையெல்லாமே தாங்க முடியாத மனப்பக்குவத்தில் தான் இந்த நாட்டின் முதன்மை தலைவர்கள் நீங்க இருக்கிறீங்களா சொல்லுங்க என்ன எது எச்சரிக்கிறீங்க எதுக்கு எச்சரிக்கிறீங்க எதுக்கு எச்சரிக்கிறீங்க அங்க மோடி ட்ரம்ப் எச்சரிங்க ட்ரம்ப் எச்சரிங்கல்ல என்ன எச்சரிக்கை உங்களுக்கு எதிராக எது பேசினாலும் எச்சரிச்சு விடுவே நாங்களும் தான் உங்களை எச்சரிக்கிறோம் கொஞ்சம் கவனமா இருங்க அதிகார நிலை நிலையத்தில் ரொம்ப ஆடாதீங்க நாங்களும் உங்களை எச்சரிக்கிறோம் எல்லாருமே இந்த இடத்துல உட்காந்துட்டா இந்த நாற்காலி நிரந்தரம் நினைக்கிறது பாருங்களேன் அதுதான் உலகத்திலே கொடுமையானது புரட்சி என்பது ஒரு தலையில் மாற்றம் கீழே இருப்பது மேலே வரும் மேலே இருக்கிறது கீழே வரும் வரலாறு எங்கிலும் கால சக்கரம் சுழண்டு கொண்டுதான் இருக்குது அங்கே அப்படியே நின்றது அதனால இது நல்லா இல்ல இது ஒரு ஜனநாயக நாட்டுக்கு அழகு இல்லை இந்த மாதிரியான செயல் தொடரும்போது தேசியம்னு ஒன்னு இருக்குமா தம்பி தான் கேள்வி நான் தான் பதில் இந்த இந்த மாதிரியான செயல்கள் தொடரும் போது இந்தியா ஒரு தேசிய அமைப்பு தேசியமா பல தேசங்களில் ஒன்றி எல்லாருக்கும் தெரியும் ஆனா இது மாநிலங்களின் தான் மாநிலங்கள் அவை தான் நீங்க பல்வேறு தேசிய இனங்கள் வெவ்வேறு நிலப்பரப்பில் கூடி வாழ்றோம் மாநில அமைப்புகளாக மாநில இருந்தவர் ஆனால் இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள நம்ம தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மை எல்லாத்தையும் கட்டுப்பட்டு வாழ்கிறோம் இந்திய நாட்டின் குடிமக்கள் நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா ஆனால் என் நேஷனாலிட்டி தமிழ் உங்கள் நேஷனாலிட்டி தெலுங்கு உங்கள் நேஷனாலிட்டி கன்னடம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டின் குடிமக்களாக இருக்கிறோம் பல மொழி பேசக்கூடிய இன மக்கள் இங்கே நிறைந்து வாழும் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு கலை கலாச்சாரம் பண்பாடு வாழ்க்கை முறை வழிபாடு இப்படி எல்லாருக்கும் இருக்கு ஒரே ஒரே இனத்துக்குள்ள நாங்க தமிழர்களுக்குள்ள ஒரே சமூகம் அமைப்புங்கிற சாதிய குடி கட்டமைப்பு தேவர் இதுல மூணு சடங்கு முறைகள் இருக்கு கல்லர் அக்கா மகளை திருமணம் பண்ணுவோம் மரவர் அக்கா மகளை பண்ண மாட்டோம் சேர்வார் அகமுடையர் அக்கா மகளை திருமணம் பண்ணுவோம் இங்க திருமண முறை ஒண்ணு அங்க திருமண முறை ஒண்ணு இங்க வழிபாட்டு முறை ஒண்ணு அங்க வழிபாட்டு முறை ஒண்ணு உங்களுக்கு விளங்குதா நாங்கள் ராமநாதபுரத்தில் சிவகங்கையில் திருமணம்னால் கறி கறி வெட்டுவோம் கிடா வெட்டுவோம் கல்லர்கள் வந்து அங்கே சைவம் போடுவாங்க இப்போ இந்த ஒரு ஒரு குடிக்குள்ளேயே இவ்வளவு கலாச்சார வாழ்க்கை இந்த முறைகள் இருக்கும்போது நீ எல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரே சட்டம் ஒரே சட்டம் என் சட்டையும் ஒன் சட்டையுமே ஒன்றும் இல்லை என் சாப்பாடும் ஓன் சாப்பாடுமே ஒன்றும் இல்லை நீ காஞ்ச வரட்டி தின்ப சப்பாத்தியை தின்ப நான் அதை சிங்க மாட்டேன் இது கட்டாயமாக சாப்பிடணும் பல மொழி பேசக்கூடிய மக்களின் மக்களினுடைய நாடு இது அந்த மக்களின் எல்லா மக்களினுடைய தேசிய இனங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும் அதனால் அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை வகுக்கும் போது இதுக்கு முன்னாடி இது இருந்ததில்லை நாம் உருவாக்குறோம் ஆனால் இந்தியா ஒன்றுபட்ட ஒரு தேசமாக ஒரு நாடாக ஒருமைப்பாடு மிக்க ஒரு நாடாக இருக்கணும்னா எல்லா மொழி வழி மாநிலங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும்னு சொல்லிட்டு தான் எழுதுனா அந்த வரைவே உருவாக்குறாங்க அது குடுக்கப்படுதா உன் வந்து கொள்கை புதிய கல்வி கொள்கை என்ன இருக்குது என்ன இருக்குது பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு அந்த இடத்திலேயே என் பிள்ளைகளுக்கு மனமுதிர்ச்சி இல்லை தேர்வுல தோற்றுட்டா தற்கொலை பண்ணிரு பண்ணிருந்தா இல்லையா நீட்டு தேர்வு எழுதிட்டு தோற்றுவோமோங்கிற அச்சத்திலே இறந்துருது என் பிள்ளை அவ்வளவு முதிர்ச்சியற்ற நிலையில் என் பிள்ளைகள் இருக்குது தோல்விங்கிறது இங்க பெரிய இழிவாக்குறதப்படுது சமூகத்தை எதிர்கொள்ள முடியல என் பிள்ளைகளால் உடன்படித்த தோழர் தோழிகள் பெற்றோர்கள் உறவினர்களை சந்திக்க முடியாமல் மன உளைச்சல்ல மரண முடிவுக்கு போயிருது வாழ்க்கை முற்று வைக்கிறதுக்கு போயிருது இந்த சூழல்ல நீ வகுப்புல வகுப்பில் பொதுத்தேர்வு அஞ்சாம் வகுப்புல பொதுத்தேர்வு எட்டாம் வகுப்புல பொதுத்தேர்வுங்கிற எட்டு வயசுல தான் கல்வியிலே உலகத்தில் தலை சிறந்த நாடாக இருக்கிற தென்கொரியா உலகத்திலே முதலிடத்தில் இருக்கிற நாடு எட்டு வயசுலதான் என் பிள்ளைகளை ஒன்றாம் வகுப்புலேயே சேர்க்குது நீ எட்டு வயசுல பொத்தர் வேலை சொல்ற ஒரு வேலை என் பிள்ளை தோத்துருச்சுன்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள ஒரு நஞ்சு விதை விழுந்து பள்ளிக்கூடம் போறதுக்கு கல்வினாவே ஒரு கசப்பு ஏற்பட்டு அதோட அதை வாழ்க்கை பொசிங்கிறமா இல்லையா நான் கேட்கறதுக்கு நீங்க கேள்வி எட்டி நான் பதில் சொல்றேன் நான் கேட்கறது பொசிங்கிறமா இல்லையா பன்னெண்டாவது வகுப்புலே தோத்தா என் பிள்ளை தாங்க முடியல மூணாவது அஞ்சாவது எட்டாம் வகுப்பு என்ன ஆயிடுச்சு இத்தனை வகுப்பு என் பிள்ளைகளுக்கு வைக்கிறேன் நீ இந்த நாட்டை ஆளுகிற இந்த அமைச்சர் பெரும் மக்கள் இந்த பிரதமர்கள் இந்த அமைச்சர்கள் எல்லாம் மருத்துவமா நீட் எழுது நீதிபதியா தேர்வு எழுது அதான் இது எழுது எல்லாம் எழுது ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு எழுது இந்த பிள்ளைகளா எட்டா போகும்போது எல்லாத்திலயும் தேர்வு எழுது நீ என்ன தேர்வு எழுதுற நீ வா நம்ம ஒரு நீட் வைப்போம் நம்ம ஒரு சிலபஸ் பொது பாடத்திட்டம் வைப்போம் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன் அது பிரச்சனை இல்லை நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டேன் அதிகாரத்துக்கு அமைச்சரவையில் வந்து அமைச்சராகி ஆளுமை செலுத்தணும் நிர்வாகம் செய்யணும்னா அதுக்கு ஒரு தேர்வு உலக இலக்கியம் வரலாறு பொருளாதாரம் வேளாண்மை சூழியல் இதெல்லாம் சேர்த்து ஒரு பாடத்திட்டம் வச்சு இத படிச்சு ஒரு தேர்வை வச்சு அதுல தேர்ச்சி பெற்றவன் அதிக மதிப்பெண் வாங்குறவன் பிரதமர் என்ன சொல்றது அதிக எது பண்ற உள்துறை அமைச்சர் அதிகமா அப்படி வச்சா யாராவது இந்த நாட்டில் இப்ப இருக்கிறவங்களுக்கு தலைவராக தகுதி வந்துருமான்னு பாருங்க அப்படி ஒரு முறை வந்தா அறிவார்ந்த தலைமையை நாட்டுக்கு வந்துடும் மக்கள் நாடு மக்கள் நிம்மதியா இருக்கலாம் அப்படி இருக்கா நீ பள்ளிக்கூடத்துக்கே போகல படிக்கல பார்த்து படிக்கும் போதே பதினெட்டு பிள்ளை பாலியல் பாலியல் பலாத்காரத்தே பாலியல் பலகாரம் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ எங்களை சேட்ட பண்ணிக்கிட்டு இதை எழுது அதை எழுது நாங்க போராடி சுதந்திரம் பெற்றது திருப்பி கொடி அடிமையா வாழ்றதுக்கு தம்பி உன் புதிய கல்வி கொள்கை கட்டாய இந்திய சொல்றது நாடுகள் சிங்கப்பூர்ல என் தாய்மொழி ஆட்சி மொழியா இருக்கா இல்லையா என் நாடா சிங்கப்பூர்ல என் தாய்மொழியில வணிக நிலவர நிறுவனங்களில் பெயர் பழக இருக்கா இல்லையா சிங்கப்பூர் மலேசியால இருந்து என் நாட்டுக்கு வரும்போது தமிழ்ல அறிவிப்பு இருக்கா இல்லையா அரபு நாடுகளிலிருந்து இருந்து வரும்போது இருக்கா இல்லையா ஜப்பான்ல தொடர்வண்டி பயண சீட்டுல என் தாய்மொழியில் தலைநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு தமிழ்நாட்டின் நான் தமிழ் அறிவிப்பு இருக்கா நீ ஒவ்வொரு தேசினத்தின் மொழியை சிதைத்த அழித்து ஒரே மொழி ஒரே மதம் ஒரே நாடாக துடிக்கிற இது மாதிரி ஒரு தேச துரோகம் தேசத்தை பிரித்தாளுகிற கூறு போடுற சூழ்ச்சி திட்டம் ஏதாவது இருக்கா எல்லா நாடுகளிலையும் பல மொழிகள் ஆட்சி மொழியா இருக்கு ஏன் இருபத்தி மொழி இந்தியாவில் ஆட்சி மொழியா இருந்தா என்ன என்ன சொல்லு நீ என்னுடைய வரியை பூரா எடுத்துட்டு போற ஆனா கடிதம் அனுப்பும் போது இந்தி இங்கிலீஷ்ல அனுப்புற ரெண்டு வரி என் தாய்மொழியில் எழுதி அனுப்புனா உனக்கு பட்டுக்கிறோமா அவ்வளவு ரோசம் இல்லாம ஏண்டா என் வரிய வாங்குற ஏன் வரி வாங்குற நீ ஏன் வாங்குற ஒரே மொழிங்கிற இந்தி இப்ப வந்தது சொல்லு நான் எப்ப வந்தேன்னு சொல்லு உலக மொழிகளின் மூத்த மொழி அத நாட்டின் பிரதமரே சொல்றாரு உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் என் நாட்டில் இருக்கிறது பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் நான் சொல்லல தம்பி முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அவர்களே சொல்றாங்க அந்த மொழிக்கான முன்னுரிமை என்ன நான் ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவன் உலக மொழி சொல்லிட்டான் நீ ஐநூறு ஆண்டுகளையே தொடல அப்ப உன் மொழி எல்லா மாநிலங்களையும் நீ வந்து பரப்பணும் நினைச்சா எப்படி எப்படி சொல்லு எப்படி இது எப்படி எப்படி இந்திய இந்தி படி மூ இந்தி கட்டாயம் படினா எப்படி அது எங்க போய் நிறுத்தும்னா எனக்கு விருப்பம் இல்லாத நீ வழி கட்டாயமா ஊட்டினிய உள்ள தண்ணினா நான் உன் நெஞ்சில தான் வாந்தி எடுத்து விடுவேன் அதுதான் நடக்கும் அப்ப நீ என்ன செய்யணும் அவரவர் மொழி அவரவருக்கு கெடுவாய்ப்பா வெள்ளக்கார நம்ம ஆண்டுட்டோம் பொது மொழி ஒரு தொடர்பு மொழி இங்கிலீஷ் இருக்கு விரும்பினால் உலக மொழி எல்லா மொழியும் நாங்க கற்கிறோம் இந்தி உட்பட அப்படி வேணா ஒன்று செய்வோம் இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலங்கள்ல எங்க மொழியை கத்துக்கிறீங்க தமிழை கத்துக்கிறீங்க தெலுங்கு கத்துக்கிறீங்க நாங்க இங்க நீ இந்திய மட்டும்படினா கூடாதா மலையாளம் கூடாதா கன்னடம் கூடாதா எங்கள் தாய்மொழி தமிழை கூடாதா என்ன சேட்டை இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் அது ஆட்சி மொழி அதிகார மொழி பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழியாக இருக்கு எனக்கு தெலுங்கு இருக்கு அவருக்கு தமிழ் இருக்கட்டும் அவருக்கு கன்னடா இருக்கட்டும் அவருக்கு உருது இருக்கட்டும் அவருக்கு ஜாக்கியம் போஜ்புரி இருக்கட்டும் அவருக்கு பீகாரி இருக்கட்டும் அவருக்கு குஜராத்தி இருக்கட்டும் தொடர்புக்கு ஒரு பொது மொழி வேணும் அது ஆங்கிலத்தை வச்சுக்கணும் தானே நீ கட்டாயமாக இந்தியை படித்தே தீரணும்னு இந்தி ஹிந்தி படிக்காமையாக இருக்கும் விரும்பினால் எங்கள் பிள்ளையை கற்கிறாங்க இப்போ எங்கூட என் தம்பியெல்லாம் எனக்கு விருப்ப ஓய்வு இருந்து பெற்றுட்டு எனக்கு பாதுகாப்பு இருக்கிறாங்க போய் ஹிந்தி கற்றுக்கிட்டாங்களா இல்லை ஹிந்தி கற்றுக்கிட்டு ராணுவத்தில் சென்றாங்களா நாங்கள் ஈழத்திலிருந்து அடித்து ஏதில விரட்டப்பட்டோம் பல நாடுகளில் போய் நாங்கள் குடிபெயர்ந்துட்டோம் பிரான்சில் போய் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டோம் என் மக்கள் பேசுறாங்க நாங்கள் ஈழத்தில் இருக்கும்போதே பிரெஞ்சு கற்றுக்கிட்டாங்க போனோமா போய் கத்துக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம் ஒரு மொழி என்பது ஆறு மாதம் ஏழு மாதத்தில் கற்றுக்க முடியும் ஆனால் தாய்மொழியில் நல்ல அறிவு புலமை தெளிவு இருந்தால் உலக மொழிகள் எம்மொழியும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும் அதுதான் அதுதான் இப்ப நீங்க கட்டாயமா இத சொல்றதுக்கான நோக்கம் ஒன்றரை கோடி இந்தி நாடா மாத்திக்கிட்டு அதனால எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியாதான் இருக்க முடியும் அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும் தொடர்பு மொழி பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம் தேவை மொழி அவசி தேவை அப்படின்னா எந்த மொழி இருக்கலாம் அதுல இந்தி இருக்கலாம் அப்படிதான் நீங்க கட்டாயமா நீ படினா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஒரு சின்ன பையன் உட்காந்து ஓரத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்க இடத்துல என்னை மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்துருந்தேன்னு வச்சுக்கிறீங்க என்ன நடக்குங்கிறீங்க பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கு ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும் இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு எழுதி தேவையில்லாம உன் தாய் அழகானவன் சொல்ல உரிமை தகுதி உனக்கு இருக்கு என் தாய் இழிவானவன் சொல்ல ஓலகத்துல யாவனுக்கும் தகுதியும் கிடையாது உரிமையும் கிடையாது கோளுங்க இருந்துடும் விரும்பினால் எம்மொழியும் கற்போம் ஆனால் எங்கள் மொழி கற்போம் எங்கள் இனம் வாழ எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ ஹிந்தி படிப்போம் உருது படிப்போம் டச் படிப்போம் ஸ்பானிஷ் படிப்போம் பிரெஞ்சு படிப்போம் அது கத்துக்குவோம் அதுக்காக கட்டாயம் படிலாம் ஏற்க முடியாது அதனால இந்த புதிய கல்வி கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கொன்மை ஆணவத்தின் திமிரு ஆட்டம் அது சரியில்லை இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதாவது உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ மத்திய அரசுக்கு நிதி ஏதுன்னு கேட்டா பதிக்க நீங்க சொல்லுங்க மத்திய அரசு எனக்கு நிதி தரல உனக்கு நிதி ஏது நான் கொடுத்த தானே நான் கொடுத்துருக்கேன் எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது நாலு நாடு தான் நாங்கள் பெரும் வருவாயை பெயருக்குறோம் அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன் என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தர மாட்டேன்னு சொன்னா எப்படி என்ன கருத்தில் எடுத்துக்கிறது என்ன கவனத்தில் எடுத்து இப்போ நீ எனக்கு தர முடியாது அவ்வளவுதானே நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது அவசரமா ஒரு சட்டசபையை கூப்பிட்டு எல்லா உறுப்பினர் ஒப்புதலும் போட்டு இவன் எதை ஏற்கிறான் ஏற்கிற எதிர்க்கிறவன் ஏற்கிறவன் தெரியும் எனக்கு வருவாய நிதிநிலை அறிக்கையில எனக்கான உரிய நிதியை ஒதுக்கானாலும் பேசப்பட்டு எனக்கு இருக்கணும்னு பேசினா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தன்மை பண்ணனும் சட்டசபை கூப்பிட்டு நமக்கு நிதிநிலை அறிக்கையில் நம்மளை நிராகரிக்குது நமக்கு வந்து வரி நமக்கு உரிய நிதியை ஒதுக்கி தர மாட்டேங்குது ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்க முடியல இவ்வளவு நெருக்கடியை நமக்கு உருவாக்குது அதனால நமது மாநிலத்திலேருந்து எந்த வரியும் மத்திய அரசுக்கு போகக்கூடாது இந்த ஒன்றிய அரசுக்கு போகக்கூடாது அது ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரியோ எந்த வரியோ போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு வெள்ளக்காரங்காலத்தில் தான் நம்ம வரிகுடாய் இயக்கம் நடத்த முடியுமா இந்த இந்த கொடுங்கொன்று இந்த கொள்ளைக்கார ஆட்சி இது கொள்ளை தானே என் வரியை எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்கிறது கொள்ளைய

புலம்பிக்கிட்டு என்ன செய்ய தர மறுக்கிறார்களே பாருங்கள் இந்த இது எப்படி செய்கிறார்கள் இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு ஒரு அதிகாரம் அதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது தர முடியாது போய ஒரு பெரிய மாநாடப்படுவோம் பேரணியை நடத்துவோம் எல்லாரும் கட்சி கர்நாடகாவில் எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கிளை அவன் மாநில கொடியை தூக்கிடுறான் நடக்குதுல பொதுவா நிப்போம் எல்லாரும் நிப்போம் ஒரு வரி ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய இந்திய அரசுக்கு இல்ல முடிஞ்சு போச்சு ஏன் ஏ முடியாதுன்னு கேளுங்க இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை வருமான வரித்துறை எல்லாம் வந்துரு கைபோற கரை புரியுதுல இப்ப எனக்கு எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும் இன்கம் டாக்ஸ் இடி ஐடி எல்லாம் போட முடியாது என இல்ல என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒண்ணு இல்ல நீ துணிஞ்சு முடியாது எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேத இருந்தால காமராஜர் அவன் இருக்கும் போது இந்த மாதிரி வேலையை கேட்டிருக்கேன் நீ காட்டி இருப்பீங்களா காட்டி இருப்பீங்களா நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா நீங்க தான் காரணம்